ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான வேர்க்கடலை வச்சு வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி ஒரு sweet ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வீட்டில் இருக்க மூணே பொருளை வச்சு சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதுக்காக வந்து ஒரு கப் அளவுள்ள வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து வறுத்த வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அதை தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துருக்கேங்க. இது வந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு குட்டி பவுல் தாங்க எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்திருக்கேன். வேர்க்கடலையை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு அதே பவுலில் வந்து ஒரு கப் அளவுள்ள பால் எடுத்திருக்கேங்க. நல்லா சூடான பால் நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேங்க. இதையும் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஊறி வந்துடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோங்க. இந்த ஊறின வேர்க்கடலை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பால் கூடவே சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பல்ஸில் போட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்குங்க. இது கூடவே வந்து ஆற வச்ச பால் வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இதையை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த நைஸாக அரைச்சதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்க போகிறோங்க. கடாய் சூடான உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை வந்து கடாயில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி எடுக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா வந்து அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனால் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு ஸ்டேஜில் வந்து இது நல்லா திக்காய் வரும். இந்த மாதிரி நல்லா திக்காய் வந்துருங்க, ஒட்டாமல். இப்போ வந்து ஒரு கால் கப் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்த உடனே வந்து இது இலகி வந்துடும். இந்த மாதிரி நல்லா இலகி வந்துருங்க. இலகி இது கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். வேர்க்கடலையிலேருந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. இப்போ வந்து வேர்க்கடலையில் இருக்க எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சைட்லெல்லாம் எண்ணெய் தெரியுது பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான வேர்க்கடலை வச்சு வாயில் கரையிற sweet ரெடி.